அடு அப்படி, அடு அப்படி, நல்லா அடிவா. ஆய் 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 ஆய். யார் வந்திருக்கீங்க சொல்லுங்க? ஆனா பெண்ணா சொல்லுங்க, யார் வந்திருக்கீங்க? ஆணு பேரு யாரு? என்ன முத்தம் கொடுக்கணுமா?
இல்லையா? தெரியலையே.
முத்தம் கொடுக்கணுமா? முத்தையாவா? முத்தையா என்னடா பேச்சு பேசுற?
முத்தையா, ஆ, முத்தை முத்தையா முத்தையா வந்துருக்காரு.
ஒரு முத்தையா வந்திருக்கா, முத்தம் கொடுக்கணுமா?
இல்ல, முத்தையா வந்துருக்காரு.
முத்தையா வந்திருக்காரு. சரி முத்தையா, எந்த ஊரியா உனக்கு? கோயம்புத்தூரா? எப்படி செத்தீங்க முத்தையா? தூக்கு மாட்டியா?
தூக்க மாட்டேன்.
எதுக்கா தூக்கு மாட்டின?
அங்க அதுதான் கேட்கணும்.
ஏக்கா தூக்கு மாட்டின?
அங்கதான் கேட்கணும்.
ஏக்கா தூக்கு மாட்டேன்?
அங்க கேட்கணும்.
எப்படி தூக்கு மாட்டினானு?
அங்க அங்க கேட்கணும்.
எதுக்கு தூக்கு மாட்டின? ஏய், கையில போய் கொடுறா.
அங்க கேட்கணும்.
எங்க கேட்கணும்?
இங்க கேளு.
இங்க கேட்கணுமா? இங்கே நின்றா.
அவனை கேளு. எப்படி தூக்கு மாட்டேன்னா அவனை கேளு.
முத்தையா எதுக்கு தூக்கு மாட்டீங்க சொல்லுங்கய்யா? பொஞ்சாட்டியா பொஞ்சாதியா? ஏமா ஏப்ப சண்டை போட்ட முத்தையா? எதுக்கு பொண்டாட்டி நீ சந்தேகப்பட்டியா? ஒன்னே புருஷனை பொண்டாட்டி சந்தேகப்பட்டுச்சான் புருஷனை. நீ அப்படி என்ன தப்பு பண்ண? குண்டக்க மண்டக்க எதுவும் பண்ணியா?
ம் அதான்
வாய்ப்பு இருக்கு, ஆம்பளைனா விஷயம் பண்ண வேண்டியதா. ரைட்டு இருக்கலாம், ரைட்டு இருந்து போச்சு. சரி, என்ன மருந்து சாப்பிட்ட? எப்படி செத்த? தூக்கு மாட்டிக்கிட்டா? வீட்லயா மரத்துலயா? எங்க? வீட்டுல. சரி ரைட்டு, உனக்கு பிள்ளைய இருக்கா? இந்த பிள்ளைய நினைச்சு பாத்தியா? பொண்டாட்டி சொல்றாங்கிறதுனால அறிவேட்டவன் மான கட்டவனே தூக்கப்பட்டு செத்து போயிட்டியே, உன் புள்ள பொண்டாட்டி யார் பாக்குறது?
அதான் சாமி.
சரி, அது நடந்து போச்சு. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தம் இல்லையா? எப்ப வந்த முத்தையா அந்த பிள்ளை மேல? இது மூணு மாசம் ஆகுதா? என்னென்ன தொந்தரவு பண்ணிய முத்தையா? உடம்ப பிடிச்சி வேற என்ன பண்ண? கட்டி பிடிச்சியா?
ம் ஆ
அச்சோ, அடுத்த முண்டாட்டியவா? சரி, இதே மாதிரி உன் முண்டாட்டியை கட்டி பிடிச்சா ஏத்துக்கிறியா நீ? ஏத்துக்க முடியாது.
ஆ ஓகே.
என் முண்டாட்டி தங்கம், அடுத்த முண்டாட்டி பித்தாளை. சரி ரைட்டு, வேற என்ன தொந்தரவு பண்ண?
ம்
வேற என்ன தொந்தரவு பண்ண? அவர் அவருக்கு என்ன வேணும்ப்பா அந்த புள்ளாட்டு போறதுக்கு? என்ன வேணும்? பாலுக்கு ஆசைப்படுவியா? கொண்டுறா பாலை.
பாலு.
பாலே முத்தையா சாப்பிடாரு.
முத்தையா முத்தையா கல்யாணம்.
ஐயாவுக்கு வேற என்ன வேணும்? பால் சோறு உண்டா? பால் சோறு.
பால்
உட்காரு, உட்காரு, உட்காரு. ஐயாவுக்கு பால் சோறு. தண்ணி எடுத்து
ஒரு வாட்டி
பால் சோறு சாப்பிடாரு முத்தையா. பால் சோறு சாப்பிட சாப்பிடுங்கய்யா.
உனக்கு மனசு வேணுமா? ஐயா பாடி சோறு எங்கடாவன்? எங்க
கடைக்கு போய் கடைக்கு
எந்த கடைக்கு?
வெள்ளிக்கு நானும் சொல்லுவாங்க.
என்ன சொல்லவே இல்லை.
கடைக்கால
நீ போய் நீ வாயா, என்ன பண்ற நீ? எடு எந்திரு, கை கழுத்து வந்துரு. வாங்க அப்படி. முத்தையாவுக்கு வேற என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும் கேளு, என்ன வேணும்? பூவை கொண்டா, பூவை கொண்டா. பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்க போறான். அவன் உயிரோட இருக்கும்போது வாங்கி கொடுக்க முடியல, இப்ப செத்த பிறகு பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்க போறான்.
கொண்டாடி.
பொண்டாட்டிக்கு, உயிரோட இருக்க பொண்டாட்டிக்கு. முத்தையா, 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 முளை போட்டுக்கிறேன். ஏய் ஏய், இவன் சண்டையில இருப்பானடா,
ஆ ரொம்ப
அப்படி போடுறாரு. முத்தையா, பூ பொண்டாட்டிக்குன்னா நீனே வச்சுக்கிட்ட. இந்த பொண்டாட்டியா? யாருக்கு சொல்லு? ஆசை. வேற என்ன வேணும்? தேன், தேன், தேன் கூட. வித்தியாசமா இருக்கான்டா. பால் குடிக்கிறான், பால் சோறு திங்கிறான், தேன் நக்க போறான். முத்தையாவோட சிறப்பை பாருங்க. ஐ, தேன் குடிக்கிறார் பாருங்க.
குடிக்காது.
வித்தியாசமா இருக்கான்டா. போதுமா? வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? முத்தையா வேணாமா? மாவு என்ன பண்ண போற? அரிசி மாவு கொண்டுற. என்னென்ன வித்தியாசமான ஆளா இருக்கான். அரிசி மாவு, தேன், பால். ஏப்பா ஏன் ஃபுல்லா விற்கிறது? கொஞ்சமா தின்றா போதும், போதும், கொஞ்சமா தின்னு.
மூணு நாளைக்கு போதுமா? போதும் போதும். பொம்பளை பிள்ளை இடியாப்பம் சுட்டு சொல்ல.
இடியாப்பத்துக்கு.
முத்தையா வேற என்ன வேணும்? சத்தியம் பண்ணி போயிடுறியா? பூ எடு, பூ எடு, போயிட பூ எடுறா, பூ எடு, பூ. கவலையா போறேன். ஏன்டா அழுகுற? ஏன் மூணு கட்டவனே முத்தையா, எது அழுகுற? எடுறா பூவை. கத்துறா. பூவை போக எடுத்து போயிருங்க. ஓய் முத்தையா, முத்தையா, முத்தையா,
வர்றாரு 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 வர்றாரு.
முத்தையா, நேரா எங்க போற?
சொல்லு.
டேய் எங்க போற? எங்கடா போற? டேய் முத்தையா, அந்த பிள்ளை விட்டு எங்க போற? டேய் எல்லாம் சாப்பிட்டேன்ல, ஆசை தீர்ந்துச்சுல, நேரா எங்க போற? டேய் எங்க போறேன்னு கேட்டேன். எங்கடா போற? டேய் எங்க போற? சுடுகாட்டுக்கு போற. போய் சாமியார் மாதிரி வந்துடுறேன். வா இப்படி வா, வா அப்படி வாடா, அப்படி வாடா, அப்படி. மானம் கட்டவன, சூடு கட்டவன, சுரண கட்டவன. சமயத்தை ஆத்தம சத்தியமா, சமயத்தை ஆத்தம சத்தியமா, பாலடி கர்ப்பமான சத்தியமா, இப்ப கூப்பிடுறது ஏமன சத்தியமா, இந்த பிள்ளைட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், உட்கார் சத்தியமா போறேன். அடே தோட்டடு
சார் சத்தியமா சொல்லு.
ரைட். இவா கீழே விழுந்தா பிடிக்கணும். பாலாண்டி யார்கிட்ட கொடுத்துவா. கீழே விழுந்தா புடி,
கீழே விழுந்தா பிடிச்சிக்க.
இப்ப பிடிக்காத, நல்லா போகாத,
இப்படி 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 டக்குன்னு பிடிக்க மாட்டியா?
கை காலை விடு. அப்படின்னா கீழே விழுந்தோன்னு பேர் என்ன? ஆ, பகவான் வீட்டுக்கார் பேரு. உடம்பு நல்லா இருக்கா? போயிருக்காரு.